ஆகாஷ்வாணி. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
வணக்கம் நேயர்களே. புத்தொழில் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறது. இந்த இயக்கம் வந்து செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இது குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புத்தொழில் இந்தியா அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரே வந்து ரொம்ப ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்ட் அப் அப்படின்றதனுடைய தமிழாக்கமாக அந்த புத்தொழில் அப்படின்லாம் சொல்லும்போது எப்படி எந்த வகையில் சொன்னாலும் சரி இது வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இதன் மூலம் வந்து நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து உருவாகி இருக்கு அப்படின்றத வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட வந்து ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் புத்தொழில் நிறுவனங்கள் வந்து பதிவாகி இருக்கிறதா வந்து தகவல்கள் வந்து தெரிவிக்குது. இந்த இயக்கம் ஏன் தொடங்கப்பட்டுச்சு, இதனுடைய அடிப்படை நோக்கம் அப்படிங்கிறது என்ன, எந்த அளவுக்கு இது சாதனைகளை புரிஞ்சிருக்கு?
ஓகே. இப்போ இந்த புத்தொழில் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் அது ஒரு இயக்கமாக இந்த பத்தாண்டுகளில் அது வந்து தொடங்கியிருக்கு. அரசாங்கத்தினுடைய ஆதரவுனால, அரசாங்கத்தினுடைய நிதியுதவி, அதற்கான ஒரு தனி கவனம் அண்டு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் அப்ஸ் இல்லையானா ஏராளமாக ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் நைன்டீன் நைன்டி டூ காலகட்டத்திற்கு பிற்பாடு ஏராளமான தொழில் நிறுவனங்கள், புதிய தொழில் நிறுவனங்கள், புதிய கருத்துகளோடு துவங்கப்பட்ட தொழில் நிறுவனங்கள் எல்லாமே இருக்குது. இதற்கெல்லாம் மூல காரணம் அப்படின்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் அமெரிக்காவுடைய சிலிக்கான் வேலியை தான் நம்ம சொல்லுவோம். அங்கே வந்து என்னென்னா ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அங்கே உண்டு. அது கருத்து. அதாவது என்னென்னா உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு கருத்து இருக்கிறது, ஒரு புதுசாக ஒரு ஐடியா இருக்குது, புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனடியாக நீங்கள் தொழில்நுட்பத்தில் அதை விரைவாக செய்து பார்த்து விட முடியும். நீங்கள் வந்து ஆஃப்லைனில் ஒரு இப்போ ஒரு நிறுவனத்தை உருவாக்குறதோ ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்குறது இது ஒரு பகுதி. இன்னொரு பக்கம் சாஃப்ட்வேர் சைடில் இந்த மாதிரியான ஒரு உருவாக்குறது அப்படிங்கிறது இன்னொரு சைடு. அப்போது ஏராளமான இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து ஒரு ஒரு சிலிக்கான் வேலின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய பகுதிகளில் அது வந்து அவ்வளோ தூரம் உத்வேகமாக இருந்தது. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அதுதான் பின்னாடி பெரிய நிறுவனங்களாக வளர்ந்தன. அதாவது இப்போ நீங்கள் சாதாரணமாக இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை வந்து கூகுளோ இல்லை ட்விட்டரோ எது வேணால் எடுத்துக்கொண்டாலும் அதெல்லாம் ஒரு கல்லூரி காலத்தில் மாணவர்கள் செய்த ஒரு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்புகள். ஒன்றும் இல்லை, அதை வந்து அவர்களுடைய ஐடியாவில் இப்போ இந்த மாதிரியான ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களை இணைக்கிறது அல்லது வந்து அவங்களுடைய குரல்களை பதிவு செய்வது. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு எளிமையான கருத்துக்கள், ஆனால் அது வந்து மிக மிக பவர்ஃபுல்லான கருத்துக்கள். அதுக்கு ஒரு வாகனத்தை உருவாக்குறது, அதுக்கு ஒரு கருவியை உருவாக்குறது, அதற்கு ஒரு விதமான ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்குறது. இப்படி வரும்போது அது ஏராளமான ஒரு முதலீடுகளை கொண்டு வருகிறது, அதனுடைய ஏராளமான பயனர்கள் வருகிறார்கள். அப்போ இயல்பாகவே அதற்கு ஒரு பெரிய வர்த்தகம் உருவாகிறது, வியாபாரம் உருவாகிறது, இயல்பாகவே அவர்கள் மிகப்பெரிய ஒரு நிறுவனங்களாக மாறுகிறார்கள். அப்போது அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தாய்மடின்னு சொல்லணும். சிலிக்கான் வேலியை வந்து அந்த மாதிரியான ஒரு இடமா பார்க்குறோம். அப்போது பின்னாடி பின்னாடி எல்லாம் இது வந்து உலக நாடுகளில் பரவ ஆரம்பிக்கும் போது இந்தியாவில் நமக்கு வந்து ஏராளமான இதுக்கு மேலே கவனம் வருகிறது. குறிப்பாக நீங்கள் ஹைதராபாத்தோ இல்லை பூனா அல்லது இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெங்களூரு மாதிரியான பகுதிகளில் ஏராளமான இளைஞர்கள், படித்துவிட்டு வந்த இளைஞர்கள் வந்து இந்த தொழில்துறை நிறுவனங்களை உருவாக்குறதானாலும் சரி, இல்லை இந்த மாதிரி தொழில்நுட்ப ரீதியாக ஒரு நிறுவனங்களை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஈடுபட்டு கொண்டே வந்தார்கள். இந்த அரசாங்கம் வந்த இந்த பத்தாண்டு பிற்பாடு என்னன்னா இதுக்கு தனி கவனம் கிடைத்தது. எப்போ நாம் வந்து ஏன் இதை செய்யணும், இந்தியாவில் இளைஞர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். இளைஞர்கள் அவர்களுக்கு தங்களுக்கென்று ஒரு சுயமாக அவர்கள் ஒரு இன்னொரு நிறுவனத்தில் போய் வேலை செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அவர்கள் தாங்களே ஒரு சுயமான ஒரு முதலீட்டாளர்களாக, சுயமான சுயதொழில் செய்யக்கூடியவர்களாக, ஆந்திரப்ரனர்களாக உருவாக வேண்டும் என்று இருக்கிறார். அவர்களிடம் ஒரு சொந்தமான ஒரு கருத்து இருக்கிறது, ஒரு ஐடியா இருக்கிறது. அதை வந்து செயல்படுத்தி பார்ப்பதற்கான அவருடைய தரவுகள் இருக்கின்றன, வழிமுறைகளும் இருக்கின்றன. அப்போது நாம் இதை சேனலைஸ் பண்ணி அதை ஒழுங்குபடுத்தி அவங்கள வந்து நிறுவனமாக மாற்றினா அவங்க கண்டிப்பாக இங்கேயே வந்து இந்த மாதிரி இன்னொரு சிலிக்கான் வேலியை உருவாக்கிடுவாங்க, இங்கேயே இந்தியா ஃபுல்லாக அந்த மாதிரியான நிறுவனங்களுடைய ஒரு வளர்ச்சி பல் பல்கி பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த பத்தாண்டுகளில் இதற்கான ஒரு பெரிய கவனமும் அதற்கான நிதி உதவியும் அதற்கான ஒரு சமூக செட்டப்பும் ஒரு சோஷியல் ஈகோ சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு அமைப்பையும் உருவாக்கி கொடுத்தாங்க. அப்போது இந்த ஒன்பது ஆண்டுகளில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்து வந்த பாதையை விட அந்த முந்தைய ஒரு இருபது ஆண்டுகளை விட ஒப்பிடும்போது ஏராளமான பாய்ச்சல் வந்து இந்த பத்தாண்டுகளில் நடைபெற்றிருக்கின்றன. நீங்கள் சொன்ன மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய டிபிஐஐடின்னு சொல்லுவோம், அவங்களுடைய நிறுவனத்தினுடைய பதிவு பெற்ற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து ஒம்பது லட்சம் நிறுவனங்கள். அப்போது அவ்வளோ நிறுவனங்கள் தங்களை ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாக பதிவு செய்து கொண்டு அவர்கள் தங்களுடைய ஒரு மூலதனத்தையும் தங்களுடைய கருத்தையும் செய்து அதை வந்து ஒரு ப்ராடக்டாக உருவாக்குறாங்க, டெக்னாலஜியாக உருவாக்குறாங்க, ஏதோ ஒரு ஒரு முக்கியமான ஒரு சாதனையாக செய்கிறாங்க. அது வந்து மிகச்சிறிய நிறுவனங்களாக இருக்கலாம், பின்னாடி அரசாங்கத்துடைய ஃபண்டிங்கை வாங்கி படிப்படியாக அது வந்து மேம்பட்டு கொண்டே வரலாம். அப்போது ஒரு கட்டத்தை திரும்பி பார்க்கும்போது இன்றைக்கி நான் வந்து இந்தியாவில் நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பல நிறுவனங்களுடைய ஆரம்பம் என்பது இந்த மாதிரி ஐஐடியிலையோ இல்லை வந்து எங்கேயோ ஒரு இன்குபேஷன் சென்டர்ஸில் இவங்க எல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க, இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த இன்குபேஷன் சென்டர்லேயே அவங்க வளர்ந்து வந்து பின்னாடி மிகப்பெரிய நிறுவனங்களாக அவர்கள் வந்து இன்றைக்கி சந்தையில் வந்து வரிசையாக இன்றைக்கி இருக்கக்கூடிய பல முக்கியமான ஒரு கருவிகளையோ இல்லை தொழில்நுட்பங்களையோ நாம் பயன்படுத்தக்கூடியவை பலதும் இங்கே ஆரம்பித்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களிலிருந்து உருவாகி வந்தவை தான். அப்படிப்பட்ட நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஊக்கம்தான், அந்த ஊக்கத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, புதுமையாக்கல், அதன் மூலமாக நடக்கக்கூடிய முன்னேற்றத்தை தான் இந்த பத்தாண்டுகளில் நாம் கணிசமாக பார்த்திருக்கிறோம்.
நிச்சயமா சார். அதாவது நீங்க சொன்னதுல இருந்து ஒரு விஷயத்தை வந்து சரியா வந்து நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த இளையோர் சக்தியின் மீதான அதிகப்படியான நம்பிக்கையின் காரணமாக தான் வந்து இந்த இயக்கம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. வெற்றிகரமா ஒன்பது ஆண்டுகளை வந்து நிறைவு செஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.
இப்போ சுயசார்பு இந்தியா அப்படின்ற ஒரு இயக்கம், அந்த அதனுடைய அடிப்படை கூறு தான் இந்த புத்தொழில் இந்தியா இயக்கத்துக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுதா? ஏன்னா நம்மால எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தது சுயசார்பு இந்தியா இயக்கம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கோவிட் காலகட்டத்தில் வந்து நம்ம நிறைய வந்து தன்னிறைவை வந்து அடைஞ்சது அந்த இயக்கத்தின் மூலமாக தான். அப்போது புத்தொழில் இந்தியா இயக்கமும் வந்து அதுக்கான உத்வேகத்தை வந்து சுயசார்பு இந்தியா இயக்கத்திலிருந்து எடுத்துக்கிச்சா? இன்னொன்று டிஜிட்டல் பயன்பாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் எல்லா துறையிலையும் வந்து டிஜிட்டல் பயன்பாடு அப்படிங்கிறது அதிகமாகணும் அப்படின்ற ஒரு கூரை அதோடைய அடிப்படையாக வச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தொழில் இந்தியா இயக்கம் வந்து சிறப்பாக செயலாற்றிட்டு இருக்கா.
கண்டிப்பாக நீங்கள் இந்த புத்தொழில் இந்தியா திட்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு அப்படி அது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஐம்பத்தி ஆறு துறைகள் சார்ந்த நிறுவனங்கள் வந்து இதில் புத்தொழில் நிறுவனங்களாக நீங்கள் வந்து நம்ம பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு மேலே வேலைவாய்ப்புகளை கொடுத்துருக்கு. இதெல்லாம் ஒரு பகுதி இதனுடைய பலன்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் என்ன நடந்ததுன்னா ஒரு பெரிய சேஞ்ச் வந்து கடந்த பத்தாண்டுகள் நடந்த மிக முக்கியமான சேஞ்ச் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு டிஜிட்டல் டெவலப்மெண்ட் தான். எதையுமே வந்து நீங்கள் ஒரு மின்னணு கருவிகள் வாயிலாகவோ இல்லை மின்னணு தொழில்நுட்பம் வாயிலாகவோ நம்ம இன்றைக்கி செயல்படுத்துகிறோம். அது பண பரிவர்த்தனையாகட்டும் அல்லது இதர படி ஆன்லைன் பரிவர்த்தனைகளாகட்டும் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி அரசாங்கத்தினுடைய ஒரு எந்த விதமான டாக்குமெண்டேஷன் பெறணும்னாலும் எல்லா இடத்துலையும் இந்த டிஜிட்டைசேஷன் வந்து இன்றைக்கி மிக முக்கியமான விஷயமா மாறி இருக்கிறது. அது வந்து பத்திரப்பதிவாகட்டும் அல்லது பட்டா சிட்டா மாற்றங்களாகட்டும் இல்லை எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் அரசாங்கத்தினுடைய ஒரு இ சேவை மையத்தில் போனால் ஏராளமான சேவைகளை நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக பெறலாம் அப்படின்லாம் நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். அப்போது இதெல்லாம் எப்படி நடந்திருக்கோம்னா இது எல்லாமே பின்னாடி டிஜிட்டைஸ் நடந்திருக்குது. அந்த ஆவணங்கள் அத்தனையுமே டிஜிட்டைஸ் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த ஆவணங்களை பதிவு செய்து அதற்கு ஒரு இலக்கமிட்டு அதை ஒழுங்குபடுத்தி எப்போது வேணாலும் தேடி எடுத்து நீங்கள் வந்து அந்தந்த பயனாளர்களை அதை வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பது செய்யலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் வாகனங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகட்டும் இல்லை நீங்கள் உங்களுடைய என்ன சொல்றது ஓட்டுநர் உரிமம் ஆகட்டும், இது அத்தனையுமே இன்றைக்கு நீங்கள் வந்து டிஜிட்டைஸ் செய்யப்பட்டு விட்டது. அப்போது நாம் டிஜிட்டல் இந்தியா நோக்கத்தினுடைய ஒரு பின்னணியில தான், அதாவது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய புரட்சி என்பது இந்த டிஜிட்டைசேஷன் தான்.
ஆமா.
அந்த டிஜிட்டைசேஷன் வந்து நமக்கு இந்தியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை வழங்கியிருக்கிறது, ஏராளமான வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. அப்போ இந்த ஏராளமான வாய்ப்புல என்னன்னா சின்ன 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 பகுதிகளை கூட ஒவ்வொருத்தரும் செய்ய முடியும். ஒருத்தர் வந்து நீங்க வந்து எல்லாருமே எல்லா துறையிலையும் ஈடுபட முடியாது. அப்போ ஆனால் டிஜிட்டைஸ் பண்றதுக்கு இப்போ நான் ஒன்று ஒரு ஓசிஆர் கருவியை வைத்துக்கொண்டு நான் வந்து பல்வேறு புத்தகங்களை நான் வந்து ஸ்கேன் செய்து அதை நான் வந்து ஒரு டிஜிட்டைஸ் பண்ணி ஆன்லைனில் போட்டு நான் வந்து ஒரு ஆன்லைன் புக் ஸ்டோர் ஒன்று உருவாக்க முடியும். இல்லை ஆன்லைனில் நான் ஒரு ரீடிங் ஒரு ஒரு லைப்ரரியை கிரியேட் பண்ண முடியும். அதுக்கு ஒரு வர்த்தகத்தை உருவாக்க முடியும். அப்போ எல்லாருமே அந்த ஏராளமான ஐடியாஸ் பட் ஆனால் டிஜிட்டலாக நோக்கி, அதாவது வந்து அதை டிஜிட்டலாக எப்படி செய்ய முடியும் அப்படின்னு பார்த்து அதை உடனடியாக நம்ம வந்து செய்வதற்கு அரசாங்க தரப்பிலிருந்தும் இதற்கு மிகப்பெரிய அளவில் அதை எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்ணுறதுக்கு அவங்களும் வந்து முன்னெடுப்பு செய்யும்பொழுது அதை வந்து ஒரு அயல் பணியாக எடுத்து செய்து கொடுக்கக்கூடிய நிறுவனங்களும் இங்கே ஏராளமாக உருவாகிவிட்டன. தனிநபர்களும் அப்படிப்பட்ட ஒரு ப்ராடக்ட்ஸை வந்து உருவாக்கி கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு நமக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த புத்தொழில் நிறுவனங்களில் பெரும்பாலான நிறுவனங்கள் டிஜிட்டைசேஷன் சார்ந்து அல்லது இணையத்தை சார்ந்து அல்லது வந்து இந்த மாதிரியான ஒரு கணினியை சார்ந்த நிறுவனங்களாகவே பெருமளவு இருக்கின்றன. அதற்கு காரணம் இதுதான் இந்த காலகட்டத்தினுடைய மிக முக்கியமான புரட்சி.
இதை வந்து நீங்கள் சொல்கிற சுயசார்பு இந்தியாவோடவும் நம்மளுடைய டிஜிட்டைசேஷனும் சேர்ந்து தான் இங்கே வளர்த்து கொடுத்துருக்குது. ஏனென்றால் இன்னைக்கு வந்து பல மாணவர்கள் கல்லூரியில் படித்துவிட்டு வரக்கூடிய மாணவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த புத்தொழில் நிறுவனங்களில் பெரும்பாலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான ஒரு பெரிய வாகனமாகத்தான் இந்த தொழில் நிறுவனங்கள் அமைகின்றன. அவர்களிடம் ஒரு கருத்து இருக்கிறது. அவர்கள் வந்து நாம என்ன செய்யணும், என்ன புதுசான ஒரு கான்செப்டுவலாக யோசிக்கிறாங்க. இன்னைக்கு கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி வருஷத்தினுடைய ப்ராஜெக்டே எப்படி இருக்குன்னா, பல மாணவர்கள் இந்த மாதிரி என்ன புதுசாக பின்னாடி ஒரு தொழிலாக அதை மாற்ற முடியுமோ, அது ரோபோட்டிக்ஸாக இருக்கலாம், இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், அல்லது மெஷின் லேர்னிங்காக இருக்கலாம். அதுவும் இன்றைக்கி வந்து நீங்கள் டேட்டா சயின்சஸ் எல்லாம் வந்த பிற்பாடு அவங்க அதை படிச்சுட்டு அதுலேருந்தே ஒரு ப்ராஜெக்ட் அவங்க யோசிக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப தரமாக இருக்கிறது, இது வந்து ப்ராஜெக்டாக நீங்கள் கல்லூரியில் கொடுத்து அவங்க டிகிரி வாங்கிட்டு வந்த உடனே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, இதை நாளைக்கு பெருசாக மாற்ற முடியுமே, இது ஆமாம், அதை வந்து நம்ம ஒரு தொழில் நிறுவனமாக மாற்ற முடியுமே, அதுலேருந்து ஒரு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கருவியை உருவாக்க முடியுமே அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருது.
அதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப்பு.
அப்போ இயல்பாகவே அது விவசாய கருவிகளாக இருக்கட்டும், இயந்திர கருவிகளாக இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கலாம். அவர்களுக்கு என்ன துறையில் ஆர்வம் இருக்கிறதோ அதில் ஒரு கருவியோ ஒரு தொழில்நுட்பத்தையோ ஒரு விஷயத்தையோ கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அதை மேம்படுத்தும் போது இதை நாளைக்கு தொழிலாக மாற்றலாமே. இதுதான் இன்குபேஷன் சென்டர் பண்ணுறாங்க. இப்போ ஐஐடியில் இருக்கக்கூடிய இன்குபேஷன் சென்டர் ஆகட்டும், இல்லை பல்வேறு பெரிய பெரிய கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய இன்குபேஷன் சென்டர்ஸில் இதை வந்து ஒரு சிறிய ஒரு ஐடியா ப்ராஜெக்டாக முடிஞ்சு போச்சு. அது அவங்களுடைய கல்லூரி ஆசிரியருடைய அல்லது அந்த பல்கலைக்கழக ஆசிரியருடைய துணையோடு அதை செய்கிறாங்க. செய்து முடித்த உடனே இதுக்கு மார்க்கெட் பெருசாக தெரியுது. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு இ பைக்கை செஞ்சு பார்க்க முடியுமா? அது கண்டிப்பாக செஞ்சு பார்க்க முடியும். இல்லை வந்து பேட்டரிஸை வந்து நீங்கள் இன்னும் புதுமையான ஒரு வகையில் உருவாக்க முடியுமா? செஞ்சு பார்க்க முடியுமா? அதுக்கு ஒரு சாம்பிள், ஒரு மாடலை ஒன்று வந்து கல்லூரியில் இருக்கும்போதே செஞ்சு பார்க்குறாங்க, நல்லா வருது, நிச்சயமாக இதுக்கு வந்து ஒரு பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது. அல்லது வேறு ஏதோ ஒரு பயோமெடிக்கல் எக்யூப்மெண்ட் ஒன்று பண்ணுறாங்க, அது வந்து நிச்சயமாக ஒரு ப்ராஜெக்டாக ஒரு சாம்பிளிங் ஒன்று பண்ணி பார்க்குறாங்க, நல்லா இருக்குது. இது நாளைக்கு கொண்டு போய் வெளியே வந்து ஒரு தனி ப்ராடக்டாக உருவாக்கி சந்தையில் கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சால் அது ஒரு பெரிய தொழில் நிறுவனம் ஆகிடுமே. அப்போ என்ன அது, இவங்க தயாராகும் பொழுது இந்தியாவில் நீங்கள் பல இடங்களில் இந்த மாதிரியான ஒரு ஒரு புத்தொழில் நிறுவனங்களுக்கான ஒரு கான்செப்ட்ஸை சொல்கிறதுக்கான கான்ஃபரன்சஸ் நடக்குது.
நிச்சயமா சார். அதாவது நீங்க சொல்லும்போது ஒரு விஷயத்த வந்து நம்மளால வந்து அனுபவபூர்வமா வந்து உணர முடியுது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாம பயன்படுத்தக்கூடிய நிறைய கேட்ஜெட்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து தொட செஞ்சது தான் அப்படின்றத நம்மளால உணர முடியுது. இப்போ இந்த இயக்கத்தை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அரசு வந்து என்ன மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கு அப்படின்னா, இதுக்கான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது ஒரு சிறப்பான அம்சமா பார்க்குறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கான வழிகாட்டுதல்கள். இப்போ வந்து என்னுடைய ஐடியா இதுதான், இதை நான் எப்படி வந்து செயல்படுத்த போறேன் அப்படின்றத வந்து இவங்க அந்த இணையதளத்தில் போயிட்டு நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த இந்த ஈகோ சிஸ்டம்னு நம்ம சொல்லுவோம். அதாவது என்னென்னா, ஒரு ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு மேம்படுத்துவது என்ன. அப்போது ஏற்கனவே அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் இருப்பாங்க, அல்லது அதை சார்ந்த ஒரு கல்வியாளர்கள் இருப்பாங்க. இப்போ பெரிய நிறுவனங்கள், பெரிய இந்த மாதிரியான ஒரு பல்கலைக்கழகங்களில் இந்த மாதிரியான ஒரு இன்னோவேஷன் ஹப்புன்னே பேர், அல்லது வந்து இந்த மாதிரியான ஒரு இன்குபேஷன் சென்டர்ஸ்னு பேர். அங்கெல்லாம் என்ன நடக்கும்னா, ஏற்கனவே துறை சார்ந்த வல்லுநர்கள் அங்கே இருப்பாங்க, இல்லது வெளியே தொழில் சார்ந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடியவங்களே அங்கே இருப்பாங்க.
அப்போ அவங்க வந்து முதல்ல வழிகாட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த இது வந்து ஒரு நல்ல ஒரு பட்டிங் ஐடியா நல்லா இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ப்ராடக்டாக மாற்றுறோம், இதை வந்து மேம்படுத்தி கொண்டு வரோம் அப்படின்னும் போது அவங்ககிட்ட நம்ம போய் பிச் பண்ணும்போது அதற்கு தேவையான நிதியுதவி, அதுக்கு தேவையான ஆலோசனை, இதில் முக்கியமான ஆலோசனையும் வழிகாட்டுதலும் தான் முக்கியம்.
ஆமா.
அப்போது அது பல்கலைக்கழகங்கள்லையும் இந்த மாதிரியான பெரிய தொழில் நிறுவனங்கள்லையும் இந்த மாதிரியான ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் கிடைக்கும். அப்போது அது என்ன ஆகும், உங்களை நீங்கள் உங்களுக்கு தெரியாத அம்சங்கள் என்ன, நீங்கள் தொழில்நுட்பத்தில் வலிமையானவராக இருக்கலாம், ஆனால் வணிகத்திலேயோ அல்லது வந்து அது ப்ரொடக்ஷன்லையோ நீங்கள் வணி வலிமை இல்லாதவராக இருக்கலாம். அப்போ அந்த விதமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அப்போ இயல்பாகவே அந்த ஒரு ஈகோ சிஸ்டம் வந்து மொல்லமாக பில்ட் பண்ணி அவங்கள வந்து ஒரு ப்ராடக்டை உருவாக்கி அவங்கள வந்து அதை வணிக ரீதியாக எப்படி அதை சரியாக கொண்டு வருவது, அது வாங்குவதற்கேற்ப மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வர்த்தக வழிமுறைகள் என்னென்ன, இது எல்லாமே படிப்படியாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு அப்போது ஒரு முழுமையான ஒரு தொழில்துறை வல்லுநராக, தொழில் அதிபராக அந்த ஒரு இளைய மாணவர் வந்து உருவாகுவார். அப்போது அதுக்கு தேவைப்படக்கூடிய நிதி, அதுக்கு தேவைப்படக்கூடிய ஆலோசனை, அதுக்கு தேவைப்படக்கூடிய நிதியை தான் மத்திய அரசாங்கம் இந்த மாதிரியான கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அவங்க வந்து புத்தொழில் நிறுவனங்களுக்கான முதலீடாக செய்கிறாங்க.
ஆமா.
அதுக்கு எப்படி மனு செய்ய வேண்டும், எப்படி அதை பெற வேண்டும், என்ன சொல்லணும், அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதற்கான ஆலோசனைகள். இந்த நிறைய இடங்கள்ல இந்த ஆலோசனை வழங்குவதற்கான ஒரு அமைப்புகள் இருக்கின்றன, தொழில்துறை அமைப்புகள் இருக்கின்றன. தொழில்துறை அமைப்புகளே ஹேக்கத்தான் மாதிரியான ஒரு போட்டிகள் வைக்கின்றன. நாங்கள் வந்து ஒரு கான்செப்டை சொல்லி எனக்கு இதை பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைப்பதற்கான நீங்கள் ஒரு வழிமுறைகளை காண்பியுங்கள் அப்படின்னு சொன்னால் நிறைய மாணவர்கள் கல்லூரியிலேருந்தே கூட போய் ஹேக்கத்தானில் போய் பங்கெடுத்துக்கொண்டு பல்வேறு உத்திகளையும் தீர்வுகளையும் கொடுக்குறாங்க. அது வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு உடனே பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அது கிடைக்குது. ஸோ இப்போ என்ன ஆகும், அந்த ஈகோ சிஸ்டத்தில் பணம், அதுக்கு ஆலோசனை, அதை செயல் செயல்படுத்துவதற்கான வழிமுறைகள், அதுக்கான ஒரு முனைப்பு. இப்போ நீங்கள் வந்து ஒரு கருத்து பிரைட்டான ஐடியா இருக்கக்கூடிய ஒரு இளைஞராக இருந்தால் போதும், உங்களுக்கு தேவையான சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும், அதாவது நீங்கள் அதை எப்படி மேம்படுத்தி கொண்டு ஒரு சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராடக்டை உருவாக்க முடியுங்கிற அளவுக்கு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு கல்லூரிகளில் இருக்குது, பல்கலைக்கழகங்களில் இருக்குது, இந்த மாதிரி இனோவேஷன் ஹப்பில் இருக்குது, ஐஐடியில் இருக்குது. இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் காண்கிறார்கள். இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த இடத்துல தான் அரசாங்கமும் சேர்ந்து அதுக்கு தேவைப்படக்கூடிய நிதி ஆதாரங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதை வந்து இளைஞர்கள் பயன்படுத்தி கொண்டாலே போதுமானது.
புத்தொழில் இந்தியா இயக்கம் பத்தி நிறைய தகவல்களை எங்களுக்கு வழங்குனீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை வரும் வெள்ளிக்கிழமை இரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு கேட்கலாம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது மாநில செய்திப்பிரிவு வழங்கிய ஸ்பாட்லைட்.